வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க இது. வடக்கு பார்த்த சைட்லேங்க, வடக்கு பார்த்த மாதிரியே கட்டிக்கிறாங்க. 2 சென்ட்டு கொஞ்சம் அதிகங்க, 2.10ங்க இது. 2.10 சென்ட்டுங்க இது. வடக்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. கார் பார்க்கிங்கோடு இருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க காருங்க, ஒரு 5-6 பைக் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல ஸ்பேசிங்கான ஏரியாவாக இருக்குது. இது வந்து தண்ணி தொட்டிங்க. சைடில் வந்துங்க கேப் இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க இது வந்து 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அவுட்ரு பாத்ரூம், இன்னர் பாத்ரூமுங்க சகல வசதிகளோடு இருக்குது. வாங்க வீட்டுக்கு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. 10க்கு 11ங்கிற அளவுலைங்க. நல்லா இப்போ பிரிண்டடு பெயிண்டிங் கொடுத்துங்க. பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. லைட்டுங்க, சுவிட்சுங்க அப்படின்ட்டுங்க எல்லா வேலைகளுமே வந்துங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரியே இருக்குதுங்க. உடனே பால் காய்ச்சிட்டு போகிற மாதிரி இருக்குதுங்க. பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இது 4 லட்ச ரூபா கட்டினா போதுங்க. மீதி வந்து பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. 4 to 5 லட்ச ரூபா இருந்தால் போதுங்க, பேங்க் லோன் பண்ணிக்கலாம். இது வந்து கிச்சனுங்க. எல் டைப்லைங்க கிரானைட் போட்டுங்க, செல்ஃபுகளும் வச்சுங்க, டைல்ஸும் ஒட்டிங்க, எல்லா வேலைகளும் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிச்சனை 6க்கு 10ங்கிற சைஸில் வந்துடுதுங்க இந்த கிச்சனு. இது வந்து பெட்ரூமுங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் இருக்குதுங்க. இது வந்து அட்டாச்சோடு வந்துடுங்க. இது பாத்ரூமுக்கு மேலே வந்துங்க ஸ்பேசஸ் இருக்குது. வேண்டாத பொருளை மேலே வச்சுக்கிற அளவுக்கு ஸ்பேசஸ் இருக்குதுங்க. இது வந்துங்க 4க்கு 6ங்கிற அளவுலைங்க ஒரு வெஸ்டர்ன் டைப்லைங்க பாத்ரூமுங்க. இது இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டங்க, பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர்லேருந்துங்க குன்னத்தூர் போகிற ரோட்டிலங்க அணைப்பதிங்க. அணைப்பதி பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 வீடு இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்துங்க வீடு இருக்கிற ஏரியா தானுங்க. பஸ் ஸ்டாப்புலேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 3/4 கிலோமீட்டர்லேயே வந்துடுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.